Hi my dear beautiful peoples in the world, உலக மக்களே. ஆமாம், இது மோகனா. ஆ
வணக்கம்.
ஓகேவா? வணக்கம் சொல்லிட்டாங்களா? இல்லை இன்னொரு வணக்கம் சொல்ல சொல்லணுமா?
வணக்கம்.
Okay fine, super. ஆ மோகனா இனிமேல் வந்து நம்ம எனக்கு இப்போ வயசாச்சு இல்லையா, அதனால் மோகனா வந்து நம்ம நான் ஒன்று நானும் மோகனாவும் சேர்ந்து நியூஸ் வாசிப்போம், இல்லை மோகனா மட்டும் தனியாக கூட வாசிப்போம். சரி, பல வளன்னு பேச வேண்டாம், நம்ம செய்திக்குள்ளார போயிடலாம். பார்த்தீங்கன்னாக்கா தினத்தந்தி இன்றைக்கி தேதி வந்து இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை தான் இன்றைக்கி?
ஆமா.
Okay fine. செவ்வாய்க்கிழமை கரெக்டு தானேப்பா? இருபத்தி ரெண்டு தேதி எல்லாமே இல்லை தப்பாக தப்பா பழைய பேப்பரை எடுத்து படிச்சிட போகிறேன்.
இன்னைக்கு செவ்வாய் இல்ல இல்ல செவ்வாய்க்கிழமை தான் இன்னைக்கு.
ஏதாவது அந்த மாதிரி பண்ணுறது உண்டு, சம்டைம்ஸ் தெரியாமல் அந்த மாதிரி பண்ணிவிடுவேன்.
இல்ல இல்ல இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை.
ஓகேவா? ஓகே, கன்ஃபார்ம் பண்ணிக்கங்க. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை தான், தேதி இருபத்தி ரெண்டு தான், ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தான். ஓகே, அப்படியே போகலாம். தலைப்புச் செய்திகள் முதல்ல நான் படிக்கிறேன், அப்புறம் வந்து மோகனா படிக்கிறோம். அப்படியே போயிட்டே இருக்கலாமா? ஃபுல்லாக ஒரு பேப்பர் ஃபுல்லாக நான் படிக்க போகிறதில்ல. ஒரு எட்டு நிமிஷத்துக்கு எட்டு நிமிஷத்துக்கு அப்புறம் எட்டு நிமிஷத்துக்கு அப்புறம் ஏன்னா யூடியூப் தான் வந்து எட்டு நிமிஷத்துக்கு அப்புறம் இருக்கக்கூடிய வீடியோக்கள் ஒரு ஒன் லேக் அந்த மாதிரி போச்சுன்னா, வியூஸ் போச்சுன்னா இது கிடைக்கும் போல இருக்குது. கிடைச்சா ஓகே, கிடைக்கலாம், நோ ப்ராப்ளம். சரி போகலாம். பார்த்தீங்கன்னாக்க ஓகே, புதுடெல்லி ஜூலை இருபத்தி ரெண்டு ரைட்டா? நாடாளுமன்றம் கூடிய நேரத்தில் பரபரப்பு. நாடாளுமன்றம் கூடிய நேரத்தில் பரபரப்பு என்னன்னு பார்த்துடுவோமா?
பரபரப்பு.
அது ஜனாதிபதிக்கு கடிதம் அனுப்பினார் துணை ஜனாதிபதி தன்கர். திடீர் ராஜினாமா, மருத்துவ காரணங்களுக்காக பதவி விலகுவதாக அறிவிப்பு. ஓகேங்களா? யாரு துணை ஜனாதிபதி? யாரு? துணை, ஆமாம், ஜெகதீப் தன்கர் இருக்கார் இல்லைங்களா? அவர் வந்து மருத்துவ காரணங்களுக்காக உடல்நிலை சரியில்லை போல இருக்குது, அதனால வந்து நாடாளுமன்றம் கூடிய நேரத்தில் பரபரப்பு அப்பவே அவர் தெரிவித்து இருக்கிறார். ஜனாதிபதிக்கு கடிதம் அனுப்பினார். யாருக்கு? திரௌபதி ஜனாதிபதினு அவங்க தானே, அவங்களுக்கு தான் அனுப்பியிருப்பார் நான் நினைக்கிறேன். ஜனாதிபதிக்கு கடிதம் அனுப்பினார் துணை ஜனாதிபதி தன்கர், திடீர் ராஜினாமா, மருத்துவ காரணங்களுக்காக பதவி விலகுவதாக அறிவிப்பு. பாருங்க, இதுதான் அது. ஓகே, சி ம் பார்த்துட்டீங்களா? ஓகே, அடுத்தது மகளா, இந்த இந்த ஒரு கீழே ஒரு செய்தி ஒன்று இருக்குது பாரு, இது படி இந்த செய்தியை அவங்களுக்கு காட்டிடு.
ஆ ஓகே, இத படிக்கிறேன். வணக்கம்.
அந்த ஃபோட்டோகிராஃப் அவங்களுக்கு கிட்ட நல்லா காட்டு, கிட்ட நல்லா காட்டு,
இதோ இதோ இதுல வந்து கீ இந்த இதுல ஆ ஆ இதுல இருந்து படிக்கணும்.
நல்லா நல்லா பார்த்துங்க. ஃபோட்டோகிராஃப் நல்லா தெரியுதா?
இத படிக்கணும்.
ஆமாம், மோகனா கை மறிக்குது. இது மோகனா பேப்பர் விடு, கொஞ்சம் விடு விடு.
ஆ ம்
See this photograph, right? ஓகேவா?
ஓகே,
இப்போ அந்த நியூஸ் படி மோகனா.
நான் படிக்கிறேன். வணக்கம். ம் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை பற்றி விவாதம் நடத்த கோரி மக்களவையில் சபாநாயகர் ஓம் பிர்லா இருக்கையை முற்றுகையிட்டு எதிர்க்கட்சி எம்பிக்கள் அமளியில் ஈடுபட்ட போது எடுத்த படம்.
பார்த்தீங்களாங்க, அமளி, ஆ அமளி அமல் அமளி ஏற்பட்டிருக்கிறது. எதிர்கட்சிக்காரங்க அமளி பண்ணியிருக்காங்க. ரைட்டு, நம்ம அப்படியே அது கீழே அதுதான் அந்த விஷயந்தான் கீழேயும் போட்டிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆப்ரேஷன் சிந்தூர் பற்றி விவாதிக்க கோரி எதிர்கட்சிகள் அமளி. நாடாளுமன்றம் முதல் நாளிலேயே முடங்கியது. இருபத்தி அஞ்சு மணி நேர விவாதத்துக்கு மத்திய அரசு ஒப்புதல். சரி, அது போட்டோம். அடுத்தது கீழே இன்னொரு செய்தி இருக்கு பாரு மோகனா, அது படி மோகனா.
உம் மும்பை விமான நிலையத்தில் பரபரப்பு.
ஆமாம்,
ஓடும் பாதையில் இருந்து விலகி விபத்தில் சிக்கி ஏர் இந்திய விமானம் பயணிகள் அதிர்ஷ்டவசமாக தப் உயிர் தப்பினர்.
அந்த ஃபோட்டோ காட்டு அவங்களுக்கு.
இதுல இதோ இது இருக்கு, இங்க இருக்கு.
ம், see this பார்த்தீங்களாங்க? ஆமாம், this one ஓகேவா? அதாவது என்னென்னு தெரிஞ்சிச்சிங்களா? வேணா அது கொஞ்சம் படிக்கலாம். ஜான் பாஸ்கோ அப்படியே முழுசாக படிச்சிடுறோம், அது என்னன்னு பார்த்துடுவோம். மும்பை விமான நிலையத்தில் பரபரப்பு. ஓடுபாதையில் இருந்து விலகி விபத்தில் சிக்கிய ஏர் இந்தியா விமானம் பயணிகள் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். என்னன்னு பார்த்துடுவோம், கொஞ்சம் உள்ளே போகலாம், முக்கியமான செய்தி போல இருக்குது, பார்த்துடுவோம். மும்பை ஜூலை இருபத்தி ரெண்டு. மும்பை விமான நிலையத்தில் ஓடுபாதையில் இருந்து விலகி ஓடிய ஏர் இந்தியா விமானம் விபத்துக்கு உள்ளாகி சிக்கியது. பயணிகள் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். ரைட்டா? ஓடுபாதையில் இருந்து விலகல் என்னன்னு பார்த்துடுவோம். மும்பையில் நேற்று பலத்த மழை பெய்தது. இந்த நிலையில் நேற்று காலை பத்து முப்பது மணி அளவில் கொச்சியிலிருந்து மும்பைக்கு ஏர் இந்தியா விமானம் ஒன்று வந்தது. அந்த நேரத்தில் விமான நிலைய பகுதியில் மழை பெய்து கொண்டு இருந்தது. விமானம் தரை இறங்கிய போது ஓடு பாதையில் இருந்து விலகி ஓடி நின்றது. ஆமாம், அப்படி இருக்குங்களா? இந்த விபத்து காரணமாக விமானத்தில் மூணு சக்கரங்களின் டயர்கள் வெடித்ததுங்க. மூணு சக்கரம் அது கீழே இறங்குச்சுன்னா அப்போ அந்த அழுத்தம் தானே, அப்போ டயர் மூணு டயருமே வச்சுட்டு இருக்குது. என்னது? ஆமாம், பார்த்தீங்கன்னாக்கா இந்த இந்த விபத்து அது படி, அந்த இந்த விபத்துலேருந்து படி
என்ஜின் இந்த விபத்து விமானத்தில் மூணு சக்கர வாகன டயர்கள் வெடித்தன. விமானத்தின் என்ஜின் பகுதி சேதமடைந்து என்ஜின் பகுதிக்குள் சகதியும் சென்றது. அதே தூர நேரத்தில் விமானத்தில் இருந்த பயணிகள் அதிர்ஷ்டவசமாக காயமின்றி உயிர் தப்பினர். சம்பந்தப்பட்ட ஓடுபாதை தற்காலிகமாக மூடப்பட்டது மற்றும் ஓடும் பாதையின் விமானங்கள் இயக்கப்பட்டன. ஏர் இந்தியா அறிக்கை. இது குறித்து ஏர் இந்தியா செய்தி தொடர்பாளர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறப்பட்டு உள்ளதாவது: கொச்சியிலிருந்து மும்பைக்கு இயக்கப்பட்ட விமானம் தரையிறங்கிய போது பலத்த மழை காரணமாக ஓடுபாதையில் இருந்து விலகியது. விமானம் பாதுகாப்பாக விமானம் பாதுகாப்பாக கேட்டு வரை இழுத்து செல்லப்பட்டது. பயணிகள் மற்றும் பணியாளர்கள் விமானத்தில் இருந்து பத்திரமாக இறக்கப்பட்டனர். விமானம் சேதம் சேதனைக்காக நிறுத்தப்பட்டுள்ளது சோதனைக்காக நிறுத்தப்பட்டுள்ளது.
சோதனைக்காக.
பயணிகள் மற்றும் பணியாளர்களின் பாதுகாப்புக்காகத்தான் எங்களுக்கு முக்கியம். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது.
ம் பார்த்தீங்களா? அதனால் நம்ம ப பயணிகள் விமானம் சு விமானம் விமானத்தின் மூலமாக வெளியூரோ வெளிநாடுகளுக்கோ தூர தேசங்களுக்கோ செல்லுகிறவர்கள் முன்கூட்டியே சில விஷயங்களை அறிந்து கொண்டு பயணம் செய்வது ரொம்ப நல்லது. உயிர் ரொம்ப முக்கியம் இல்லையா? ஆமாம், நம்மக்கிட்ட தப்பு இருக்குதா, விமானத்தால் தப்பு இருக்குதா, யாருக்கு தெரியும்? So be careful, take care. ஆ, நல்ல விஷயம் அது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான செய்தி, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா மோகனா, அது படி முதலமைச்சர் விஷயம்.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆஸ்பத்திரியில் அனுமதி. பிரதமர் மோடி, ராகுல் காந்தி நலம் விசாரித்தனர்.
முழு செய்தியும் படி.
சென்னை ஜூலை இருபத்தி ரெண்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேற்று தடை பயிற்சியில் ஈடுபட்ட போது நடை நடைப்பயிற்சியில் ஈடுபட்ட போது திடீரென்று உடல்நலக்குறைவு ஏற்பட்டுள்ளது.
தடை பயிற்சி இல்லை, நடைப்பயிற்சி,
இதற்காக அவர் அப்பல்லோ ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். முதலமைச்சர் தொடர்பு கொண்டு பிரதமர் மோடி, நாடாளுமன்ற எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி ஆகியோர் நலம் விசாரித்தனர். மாவட்ட வாரியாக சுற்றுப்பயணம். தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் முதல் கால ஆய்வில் முதல் சாரி கள ஆய்வில் முதலமைச்சர் என்ற திட்டத்தின் கீழ் மாவட்ட வாரியாக சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார்.
கள ஆய்வு,
இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் நெருங்குவதால் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் உடன்பிறப்போ வா என்ற தலைமையில்
உடன் பிறப்போ இல்லை உடன் பிறப்பே வா,
உடன்பிறப்பே வா என்ற தலைப்பில் தொகுதி வாரியாக திமுக நிர்வாகிகளை தனித்தனியாக சந்தித்து கலந்துரையாடல் நிகழ்வையும் நடத்தி வருகிறார். தொடர்ச்சியாக பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து வருகிறார். உடல் நலக்குறைவு. இந்த நிலையில் நேற்று காலை வழக்கம் போல் நடைப்பயிற்சி சென்ற அவருக்கு லேசான தலைச்சுற்றல் ஏற்பட்டுள்ளது. எனினும் அதை அவர் பொருட்படுத்தாமல் வழக்கம் போல் நேற்று காலை அண்ணா அறிவாலயம் வந்து கட்சி நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டார். திமுகவில் இணைந்து அதிமுக முன்னாள் எம்பி அன்வாரா அன்வாராஜாவை அன்வர் ராஜாவை இன்முகத்துடன் வரவேற்றார்.
அன்வர் ராஜாவை
மயிலாடுதுறையில் கடந்த பதினாறாம் தேதி அன்று நடைபெற்ற அரசு விழாவில் பூம்புகார் மீன்பிடி துறைமுகத்தில் தூர்வாரும் பணி மேற்கொள்ளப்படும் என்பது உள்பட அறிவிப்புகளை வெளியிட்ட தற்பாக்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலினை மயிலாடுதுறை மாவட்ட மீனவர்கள் சந்தித்து நன்றி தெரிவித்தனர். ஆஸ்பத்திரியில் அனுமதி. இந்த நிகழ்ச்சிகள் முடிந்தவுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னை கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் பெரம்பூர் டான் பாஸ்கோ பள்ளி வளாகத்தில் ஏற்ப ஏற்பாடு செய்யப்பட்டிருந் செய்யப்பட்டிருந்த கொளத்தூர் திருவிக்கா நகர் சட்டமன்ற தொகுதிகளுக்குட்பட்ட திமுக பாமக
ஏற்பாடு. ம் பாமக பார்க்க
திமுக
திமுக பாக்க முகவர்கள் பயிற்சி கூட்டத்துக்கு
திமுக பாக்க முகத்தில் தயாரானார். அப்போது அவர் தான் சோர்வாக இருக்கிறேன் என்று அவர் தான் சோர்வாக இருப்பதை உணர்ந்துள்ளார். இதைத் தொடர்ந்து அவர் சென்னை அறிவாலயத்தில் ஆயிரம் விளக்கில் உள்ள அப்போலோ ஆஸ்பத்திரிக்கு சென்று காலை பத்து நாற்பது மணி அளவில் சென்றார். அங்கு தனது உடல் பரிசோதனையை மேற்கொண்டார். பின்னர் அவர் அங்கு சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உடல்நலை குறைவால் ஆஸ்பத்திரியில் அணுக அனுமதிக்கப்பட்ட தகவல் அறிந்து அவரது மனைவி துர்கா ஸ்டாலின், மகன் துணை அம முதலமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் மற்றும் குடும்பத்தினர் விரைந்து வந்தனர். திமுக பொதுச் செயலாளரும் துரைமுருகன், ஏ வ வேலு, மா சுப்பிரமணியன் உட்பட அமைச்சர்களும் நிர்வாகிகளும் ஆஸ்பத்திரிக்கு வருகை தந்தனர். நலமுடன் உள்ளார். இந்த நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நிகழ்ச்சிக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளது குறித்து சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளது குறித்து அப்போலோ ஆஸ்பத்திரியின் மருத்துவ பணிகள் இயக்குனர் அனில் செய்தி குறிப்பு ஒன்றை வெளியிட்டார்.
சிகிச்சைக்கு
அதில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழக்கான வழக்கமான காலை நடைபயிற்சி மேற்கொண்ட போது லேசான தலை சுற்றல் ஏற்பட்டிருக்கிறது.
வழக்கமான
எனவே அவர் அப்போலோ ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவருக்கு தேவையான பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன என்று கூறப்பட்டிருந்தது.
Okay my dear Bollywood peoples, இன்னும் கொஞ்சம் செய்திகள் இருக்குது, ஆனால் விஷயம் இதுதான். ஓகேங்களா? ஆ ஸோ ஆமாம், மீண்டும் நம்ம இன்னொரு செய்தியை பார்க்கலாம். இது மோகனா, நான் ஜான் பாஸ்கோ.
வணக்கம்.